ஒரே வீடியோ தமிழில் மறைமுகமாக விமர்சனம் செய்து பாஜக வெளியிட்ட வீடியோ தற்போது தமிழில் டப் செய்யப்பட்டு படு வைரலாக பரவி வருகிறது குறிப்பாக மாப்பிள்ளை யார் என அனைவரும் சண்டை போடும் வீடியோ தற்போது இணையதளத்தில் பலத்த கிண்டலுக்கு உள்ளாகியிருக்கிறது இவங்கெல்லாம் உங்க சொந்தக்காரங்களா பிஸ்னஸ் பார்ட்னருங்க இந்த அக்கா பெங்கால பாத்துக்கிறாங்க இந்த மாமா பீகார்ல இவர் யூபியில இவர் மும்பையில் இவர் நம்ம தமிழ்நாட்டில் இவர் இப்போ தான் புதுசாக டெல்லியில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்தியா ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணுறோம் அவங்க சம்பாதிக்கிறாங்க நான் நல்லா சாப்பிடுவேன் இது இட்லி சைனீஸ் சாப்பாடு இல்லை

இவனை நான் பீஹார்ல மாப்பிளையாக்கிக்கிறேன் ஆனா இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளை நான் தான் பெருசே எல்லா கல்யாணத்தையும் உன் வீட்லயே நடத்தியாப்பியா அப்ப நாங்க எதுக்கு இருக்கோம் ஈ ஓட்டுறதுக்கா ஐயோ பங்காளி போன தடவை வேற ஒருத்தன் கல்யாணத்துல நீ மாப்பிளையா இருந்த இப்ப ஓம் கடையே ஓம் பெயர்ல இல்ல ஆஹ் ஏ இரு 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 இத பத்தி நம்ம அப்புறம் பேசிக்கலாம் அண்ணா இவரோட மேனேஜர் தான் மாப்பிளையாரு

நீங்க நினைக்கிறீங்களா இந்த சண்டையில இவங்க மாப்பிள்ள யாருன்னு முடிவு செஞ்சிருவாங்க அப்போ பிரதமரை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க வாரிசு ஊழல்வாதிகளின் முயற்சிகள் முறியடிக்கப்படும் மீண்டும் வேண்டும் மோடி இம்முறை வீடு மேடம் தானே நீங்க நினைக்கிறீங்களா இந்த சண்டையில இவங்க மாப்பிள்ளை யாருன்னு முடிவு செஞ்சிருவாங்கன்னு அப்போ பிரதமரை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க வாரிசு ஊழல்வாதிகளின் முயற்சிகள் முறியடிக்கப்படும் மீண்டும் வேண்டும் மோடி இம்முறை நானூறுக்கு மேல்